திமுக இளைஞரணியை சார்ந்தவர்கள் போட்டியிடும் நாற்பது தொகுதி. எந்தெந்த தொகுதிகளை தேர்வு செய்திருக்கிறார் திரு உதயநிதி பார்க்கலாம் இந்த காணொலியின் வாயிலாக.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
திமுகவை சார்ந்த இளைஞரணியினருக்கு இந்த முறை திமுகவில் கூடுதல் வாய்ப்பளிப்பதற்காக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் டிக்கடிக்கப்பட்டிருக்கிறது நாற்பது தொகுதிகள். குறிப்பாக இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா, மதிமுக, இன்னும் தமிழகத்தை சார்ந்த மற்ற கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் உட்பட இந்த இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எண்பது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குவதாகவும் மீதமுள்ள நூற்றி ஐம்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுக போட்டியிடுவதாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நூற்றி ஐம்பத்தி நான்குல தான் நாற்பது தொகுதியை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிக்கெடுத்திருக்கிறார். எதற்கு இந்த நாற்பது அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞரணியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும், திமுகவில் புதிய ரத்தத்தை பாய்ச்ச வேண்டும், திமுக அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும், வேகமாக பணியை தொடர வேண்டும், குறிப்பாக இளைஞர்களுக்கான கட்சியாக திமுக இருக்கிறது என்பதை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு புதிதாக கட்சியை தொடங்கியிருக்கக்கூடிய பலரும் அதிகமாக இளைஞர் கூட்டத்தை சேர்த்து தொடர்ந்து நம்ம தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல காட்டுறதை பார்க்கிறோம். இதையெல்லாம் புரிந்து கொண்ட திமுக தலைமை தற்போது மிக கவனமாக தேர்தலை கையாளுகிறது. அந்த வகையில நாற்பது தொகுதிகளை திமுகவை சார்ந்த இளைஞர்கள் போட்டியிட வேண்டும் என்று முடிவு எடுத்திருக்கிறார்கள். அந்த நாற்பது தொகுதிகளையும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிக்கடித்து தயார் செய்திருக்கிறார் என்று பேசப்படுகிறது. அந்த நாற்பது தொகுதிகளை பற்றின தற்போதைய விவரத்தை தான் நம்ம பார்க்க இருக்கோம். இது கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்கும். இதேதான் இந்த நாற்பது தான் உறுதியாக அவர் தேர்வு செய்வாரா என்பதை தாண்டி இந்த நாற்பதும் அவர் தேர்வு செய்யக்கூடிய பட்டியலில் நெருக்கமான ஒரு பட்டியலாக இந்த பட்டியல் இருக்கும் என்கிற வகையில நம்ம இந்த காணொலிக்குள்ள போகலாம். அதுல எந்தெந்த தொகுதிகளை திரு உதயநிதி அவர்கள் தேர்வு செய்கிறார், இளைஞரணியர்கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுறாங்க அப்படின்றத பார்த்தோம் என்றால், தென்மண்டலம் அப்படி அந்த பகுதி வாரியா பிரிச்சா தென்மண்டலத்துல உசிலம்பட்டி, திருவாடனை, ராமநாதபுரம், நெல்லை, மதுரை, மேலூர், சங்கரன் கோவில், தென்காசி, பத்மநாபபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இப்படி ஒரு பகுதி. இந்த டெல்டா மண்டலம் வேதாரண்யம், பேராவூரணி, திருவிடைமருதூர், மன்னார்குடி, புதுப்பேட்டை. கொங்கு மண்டலம் கோவை தெற்கு, பொள்ளாச்சி, திருப்பூர் வடக்கு, வீரபாண்டி, மேட்டுப்பாளையம். அடுத்து வடக்கு மண்டலம் புவனகிரி, விழுப்புரம், தருமபுரி, பர்கூர், அணைக்கட்டு, சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, வாணியம்பாடி, ரிஷிவந்தியம், விக்கிரவாண்டி. சென்னையை சுற்றியுள்ள இந்த புறநகர் பகுதிகளில் குறிப்பாக தியாகராய நகர், வேளச்சேரி, ஆயிரம் விளக்கு, ஆர்கே நகர், திருவிக்கா நகர், பெரம்பூர், எழும்பூர், சுற்றியுள்ள பகுதியாக பொன்னேரி, காஞ்சிபுரம், மதுராந்தகம் என நாற்பது தொகுதிகளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிக் செய்திருக்கிறார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு எண்பது தொகுதி கொடுத்தது போக மீதமுள்ள நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. அதில் நாற்பது தொகுதிகளுடைய வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில், களவேலை செய்யக்கூடிய இடத்தில் திரு உதயநிதி அவர்கள் திட்டமிட்டு இருப்பதாகவும், இந்த தொகுதிகளை எல்லாம் கேட்டு பெற்று தனக்கான நபர்களை, இளைஞரணியை சார்ந்தவர்களை நிறுத்தி வெற்றி பெற வைப்பதற்கான வேலையை தொடங்க போகிறார் திரு உதயநிதி என்பதுதான் தற்போது வெளியாகி இருக்கிற பரவலான தகவலாக பார்க்கப்படுகிறது. உள்ளபடியே தேர்தல் என்பது மிக நெருக்கமான காலகட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. பல கட்சிகள் கூட்டணி அமைப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல கூட்ட கூட்டணி மாறுகிறது. தற்போது இருக்கிற இதே கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை இருக்குமா என்கிற கேள்வியும் இருக்கிறது. அப்ப புதிதாக கூட்டணியை உருவாக்க வேண்டிய பொறுப்பில் கட்சிகள் இருக்கிறது. தற்போது இருக்கக்கூடிய கூட்டணியை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும். ஏற்கனவே திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்காங்க, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது, மதிமுக இருக்கிறது. இது வந்து பிரதான பெரிய கட்சி. அது போக இன்னும் பல துணை கட்சிகள் திமுகவுடைய கூட்டணியில இருக்காங்க. அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார். இவர்களெல்லாம் தொடர்ந்து தேர்தல் வரை நீடிப்பார்களே ஆனால் இவர்களுக்கான தொகுதி எண்பது போக மீதி நூற்றி ஐம்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் நிற்கப் போகிறார்கள். அந்த நூற்றி ஐம்பத்தி நான்கில் நாற்பது தொகுதிகளை கேட்டு பெற்றிருக்கிறார் திரு உதயநிதி அவர்கள். தொடர்ந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.